போதைப் பொருட்களை கைப்பற்றுவதைப் போன்றே போதைக்கு அடிமையானவர்களின் புனர்வாழ்வு குறித்தும் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி anurakumaradissanayaka தெரிவித்தார். போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்காக நிறுவப்பட்ட முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு சபையின் இரண்டாவது அமர்வு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் கூடிய போது ஜனாதிபதி மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
දැනට දළ වශයෙන් අපිට තියෙන අදහස් යෝජනත් එක්ක පුනරුත්ථාපන ප්‍රෝග්‍රෑම් එකක් හදන්න පුළුවන්.
போதைக்கு அடிமையானவர்களின் புனர்வாழ்வு தொடர்பாக சமூகத்தில் பல்வேறு கருத்துக்கள் இருப்பதாகவும் அவை சில நேரங்களில் ஒன்றுக்கொன்று முரணானவை என்றும் அந்த யோசனைகள் அனைத்தையும் உள்ளடக்கி அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் புதிய திட்டத்தை தயாரிக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். அந்த தகவல்களை கருத்தில் கொண்டு அரசு மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்கள் உட்பட அனைத்து நிறுவனங்களையும் ஒன்றிணைக்கும் அறிவியல் ரீதியான வழிமுறையொன்றை உருவாக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை குறுகிய காலத்திற்குள் அளிக்கும் வகையில் அடுத்த மார்ச் மாதத்திற்குள் புதிய சட்ட வரைவை தயாரிக்குமாறு நிதி அமைச்சிற்கு ஜனாதிபதி அறிவுறுத்தினார்.
සැකේ ඉන්නේ මෙච්චර අහු වෙනවා. ඒත් තියෙනවා නම් මාකට් එකේ.
ඒකනේ සර්. මිනිස්සු අහනවා.
එතකොට හිතනවා අහු වෙනවා තමයි එන්නේ කියලා නේද? ඒකනේ තියෙන්නේ ප්‍රශ්නේ නේ.
ඔව් සර්.
අපි මාර්තු වනකොට නීතිය සම්මත කරලා අපි ඒක නේද?
එහෙමයි සර්.
අපි එහෙම කරමු.
இதற்கு முன்னர் வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்களின்படி பணிகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளதாகவும் இன்று ஆராயப்பட்ட பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு அவற்றை துரிதமாக நிறைவு செய்ய வேண்டும் என்றும் ஜனாதிபதி அறிவுறுத்தினார்.
ඒගොල්ලන්ගේ ආර්ථික තත්ත්වය මට හිතෙනවා තව ප්‍රෝග්‍රෑම් එකක් ඒ ආර්ථික සාධකය තියෙන ගමන් ඒවට යොමු වීමේ කියන්නේ තව අපේ අමාත්‍යාංශයෙන් ප්‍රෝග්‍රෑම් එකක් හදන්න ඕන.
டிசம்பர் 6 மற்றும் 7 ஆகிய திகதிகளில் அனைத்து மாவட்ட மற்றும் பிரதேச செயலகங்களையும் இணைத்து போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான அகன்று செல் திட்டம் குறித்த பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது.
ඒගොල්ලෝ තත්ත්ව ළඟා කරවන්න
அனைத்து அரசு நிறுவனங்களும் போதைப் பொருட்களற்ற நிறுவனங்கள் என்பதை உறுதி செய்வதற்கு அந்த நிர்வாகத்தினால் முடியுமாக இருக்க வேண்டும்.
මේ වගේ තව කැටගරි එකක් අපි යෝජනා
அதற்கு தேவையான நடவடிக்கைகளை திட்டமிடுமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார்.
කැටගරි එකක් තියෙනවා. ඒගොල්ලෝ ඉන්නේ සෙක්ටර් මේක රාජ්‍ය ව්‍යවස්ථාපනය කරන්න ඕන.